நாம் வசிக்கும் வீட்டில் வருடத்திற்கு ஒரு முறையாவது கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம் போன்றவற்றை செய்ய வேண்டும் என்பது ஐதீகம். சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, வருடம் ஒருமுறை ஹோமம் செய்ய வேண்டும். ஹோமத்தின் விலை அதிகமாக இருப்பதால் அனைவருக்கும் இது சாத்தியமில்லை. அதற்கு பதிலாக வாரம் ஒருமுறை வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை பஞ்சகவ்ய விளக்கை உங்கள் வீட்டின் மேன் பகுதியில், அதாவது ஹாலில் ஏற்றி வைத்து பாருங்கள். ஹோமம் செய்த பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பசுவிலிருந்து பெறப்பட்ட பால், தயிர், நெய், கோமியம் மற்றும் பசுஞ்சாணம் ஆகிய 5 முக்கியமான பொருட்களுடன் சில தெய்வீக மூலிகைகள் சேர்த்து இந்த பஞ்சகவ்ய விளக்கு தயாரிக்கப்படுகிறது. இந்த பஞ்சகவ்ய விளக்கினை ஏற்ற தாமரை தண்டு திரியோ அல்லது சாதாரண வெள்ளை பஞ்சு திரியோ பயன்படுத்தலாம். விளக்கு எரிந்த பின் கிடைக்கும் சாம்பலை செடிகளுக்கு உரமாக பயன்படுத்தலாம். இந்த விளக்கினை வீட்டின் மேன் பகுதியில் ஏற்றி வைக்கலாம். மேலும் இந்த விளக்கை மண்ணால் செய்யப்பட்ட விளக்கின் மீதுதான் ஏற்ற வேண்டும். ஏனென்றால் இந்த விளக்கு முழுவதுமாக எரிந்து சாம்பலாக வேண்டும். செவ்வாய், வெள்ளி கிழமைகள், கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி மற்றும் விசேஷ நாட்களில் இந்த தீபத்தை ஏற்றலாம். இப்பொழுது ஏற்றி வைத்த பஞ்சகவ்ய விளக்கின் சாம்பலை திருநீராகவோ அல்லது செடிகளுக்கு உரமாகவோ பயன்படுத்தலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுகிறீர்களா என்பதை கமெண்ட்ஸில் சொல்லுங்க.